வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய காலை பொழுதில் வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. மலர்ந்திருக்கக்கூடிய இந்த இனிமையான பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிய பொழுதாகவும் சுபம் நிறைந்த ஆரோக்கியம் நிறைந்த நல்லதொரு பொழுதாகவும் அமைய வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே போல் இன்றைய தினத்தில் சுப காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்போர் மற்றும் பிறந்த நாட்களை கொண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கும் எங்களுடைய வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சி வாயிலாக இனிய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பான காலத்துக்குள் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், நலன்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய நவராத்திரி விரதத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறுபட்ட விடயங்கள் இன்றைக்கும் நாங்கள் பேசிக்கொள்ளப் போகின்றோம். அதற்கு முதலில் நிகழ்ச்சியை என்னுடன் இணைந்து தொகுத்து வழங்குவதற்காக கலையகத்தில் என்னுடன் இணைந்திருக்கும் சதீபனையும் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் சதீபன்.
வணக்கம்.
சரி,
நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள்.
ம்
நேற்று நவராத்திரியினுடைய ஆரம்பமான சிந்தனைகள் பற்றியெல்லாம் நாங்கள் சிந்தித்திருந்தோம். இன்றைய தினம் இரண்டாவது நாளோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். உண்மையில் நேற்று கும்பம் வைத்து வழிபாடுகள் எல்லாம் சிறப்பாக ஆரம்பித்திருப்பார்கள். அந்த ஒரு நம்பிக்கை அத்தோடு இன்று இரண்டாவது நாள் சிந்தனைகளோடு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த வணக்கம் தரிசனம் ஊடாக இணைந்திருக்கலாம்.
ம் நிச்சயமாக சதீபன், நேற்றைய தினம் நாங்கள் இந்த கொலு பற்றி ஒரு சில விடயங்கள் பேசியிருந்தோம். அதை பற்றி பேசுவதற்கெல்லாம் பல விடயங்கள் இருந்தாலும் ஒரு சில விடயங்கள் பேசியிருந்தோம். அன்றைய நாளுக்குரிய தெய்வங்களுக்கு தெய்வத்திற்குரிய வழிபாடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியெல்லாம் பேசியிருந்தோம். அதே போலத்தான் இன்றைக்கும் வேறு பல விடயங்கள் பற்றி பேசிக் கொள்ளப் போகின்றோம். பொதுவாக இன்றைய நாள் இரண்டாவது நாள் துர்க்கைக்குரிய பூஜைகளில் முதல் மூன்று நாட்களில் இரண்டாவது நாளாக இந்த நாள் அமைந்து கொண்டிருக்கின்றது. வீரத்தை போற்றக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைந்து கொண்டிருக்கின்றன. இந்த நவராத்திரி பொதுவாகவே ஏதாவது ஒரு சிவராத்திரியாக இருக்கட்டும், நவராத்திரியாக இருக்கட்டும், கந்த சஷ்டியாக இருக்கட்டும், எல்லாமே விரத காலங்களாக அமைந்து கொண்டிருக்கின்றது.
உண்மைதான்.
இந்த ஒவ்வொரு விரத காலங்களிலுமே இந்த உணவு முறை என்பதை நாங்கள் வகைப்படுத்தி இருப்போம். கந்த சஷ்டிக்கு சிலர் பாலும் பழமும் மட்டுமே உண்பார்கள், சிலர் ஒருவேளை மட்டும் உண்பார்கள். அதே போல சிவராத்திரி, நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் விரதம் இருந்து மாலையிலே நைவேத்தியங்கள், கடலை, சுண்டல், பொங்கல் இப்படியாக எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்வோம்.
ம்
ஆக இந்த நாங்கள் விரத காலங்கள் உணவு முறைகள் பற்றியும் பேசிக்கொள்ள வேண்டும். உணவு என்று சொன்னாலே எல்லோருக்கும் இப்பொழுதே காலை பசிக்க வேறு ஆரம்பித்திருக்கும். ஆக அவை பற்றியும் நாங்கள் கொஞ்சம் பேசிக்கொள்ளலாம் சதீபன்.
உண்மைதான். ஒரு இயல்பாகவே எல்லா விரதங்களுக்கென்றும் ஒரே ஒரு நியதி இருக்குது.
ம் என்ன?
விரதம் என்றா என்ன? இன்றைய இன்றைய காலப்பகுதி எப்படி என்றால், விரதத்திலே சாப்பிடாம விட்டா விரதம்,
ஆஹா, இல்லைன்னு சொன்னால் ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு அது விரதம்,
ஒரு நேரம் சாப்பிட. அதை விட நாங்கள் விரதம் பிடிக்கின்றோம் என்று சொல்லிக்கொள்வதே விரதமாக இருக்கிறது.
அது ஒரு விரதம்.
உண்மையில் விரதம் அனுஷ்டிப்பவர்கள் முதலாவது நான் விரதம் மேற்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடாது.
ம் முகத்திலே அந்த சோர்வை கூட காட்டிக்கொள்ளக்கூடாது, அதுதான் விரதம்.
விரதம் என்பது என்ன என்று தெளிவாக நாவலர் பெருமான் சொல்லியிருக்கிறார்.
நாங்கள் எல்லோரும் விரதம் என்றால் காலையிலே சாப்பிடாமட்டு மதியம் அந்த விரத சாப்பாடு எடுத்து பிறகு இரவில் மாச்சாப்பாடு. இந்த விரத நாட்களினுடைய சாப்பாட்டு முறைமை வளமையான நாட்களை விட அந்த ஒரு நேரம் உண்டாலும் அந்த ஒரு நேரத்திலே மூன்று நேரத்திற்குரிய உணவுகளையும் எடுத்துக்கொள்ளவும் தெரியாது.
பொதுவாகவே இந்த செவ்வாய் வெள்ளி நாங்கள் சைவ உணவை சாப்பிட போகின்றோம் என்று சொல்லி, ஆனால் அதற்கே நாங்கள் முற்கூட்டியே யோசிப்போம், எத்தனை கறி வைக்கலாம், எத்தனை கறி வைத்து நாங்கள் இந்த சைவ உணவை சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி.
ம்
விரத நேரத்தில் கேட்கவா வேண்டும்?
ஒரு உண்மையான சிந்தனை. ஒருவர் விரதம் அனுஷ்டிக்கிறார் என்றால் ஒரு பத்து நாட்கள் விரதம், பத்து நாட்கள் விரதம் முடிந்தவன் உடன் பதினோராவது நாளிலே நாங்கள் என்ன அசைவத்தை புசிக்கலாம் என்று விரத நாட்களில் நினைத்தால் அந்த விரதத்தை அன்றே கைவிட வேண்டும்.
ம்.
அதற்கு பிறகு அனுஷ்டிப்பதிலே பிரயோசனம், பலன் இல்லை.
நிச்சயமாக.
விரதம் ஆன்மீகம் என்பதை தாண்டி எங்களுக்குரிய உடல் மனத்திற்கான கட்டுப்பாடு. அந்த தாற்பயம் இயல்பான கருத்தை வந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுக்கு விரதம் பிடிக்கிறோம்? கந்த சஷ்டியாக இருக்கட்டும், கேதார கௌரியாக இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், எதுவாக எந்த விரதமாக இருந்தாலும் சாப்பிடாமல் விடுவது விரதம் அல்ல.
ம்.
அதனாலே நாவலர் பெருமான் சொன்னார், மனம் பொறிவழி போகாது. மிகுந்த கடினமான விஷயம். நாங்கள் கோயிலுக்கு போனா யார் அழகாக உடுத்தி வந்திருக்கிறார்கள் அதை பார்ப்போம், யார் நல்ல நல்ல ஆபரணங்கள் அதை பார்ப்போம். இதை விட பையன்களினுடைய சேட்டை என்பது ஒரு தனி ரகம்.
ம். அது உங்களுக்கே தான் தெரியும்.
<laughs> எல்லாவற்றையும் ஒவ்வொரு புலன் முதலாவது விரதம் அனுஷ்டிப்பவர்கள் மனத்தை பொறியின் வழி செல்லாது, மனம் பொறி வழி போகாது, நிற்றற் பொருட்டு.
ம். நிச்சயமா நிச்சயமா.
இந்த மனதை கட்டுப்படுத்துறதுக்கு பொருட்டு. இப்ப எதுக்கு சாப்பிடாம விடுறோம் என்றாலே கூட மனதை கட்டுப்படுத்துவதற்காக தான். உணவை விடுத்தேறும் சுருக்கியனும். ஒன்று உணவை விடுறது, இல்லைன்னா உணவினுடைய அளவை குறைப்பது, நேரத்தை குறைப்பது.
அளவையோ நேரத்தை. ம்.
மனம் வாக்கு காயம். மனத்தாலேயும் சுவாமியை வழிபட வேண்டும், வாக்கு என்கிற கதைப்பதாலேயும் சுவாமியை வழிபட வேண்டும், காயம் இந்த உடம்பினாலேயும் இறைவனை வழிபட வேண்டும்.
நிச்சயமாக. ம்.
இந்த இவற்று மூன்றினாலும் இறைவனை மெய்யன்போடு வழி. இதுல பார்க்க வேண்டியது அந்த மெய்யன்பு என்ற விடயம். மெய் அன்போடு வழிபடுதல் விரதம் என்று பொருள்படும்.
நிச்சயமாக. ஆக நாங்கள் விரதம் இருத்தல் என்பது எங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஒருநிலைப்படுத்தி இறைவனை நினைத்து இருப்பதுதான் விரதம். இதை பற்றி இன்னும் பல விடயங்கள் பேசலாம். அதற்கு முதலில் நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப பகுதியான நவராத்திரி பற்றிய சிந்தனை பகுதியுடன் இணைந்திருக்கலாம்.
ஓம் ஸ்ரீ மகாகணபதஹே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரத்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஜஹே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. சிவகாம சுந்தரியோடு உடனுறைந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற தில்லை நடராஜ சுவாமியினுடைய திருப்பாத கமலங்களையும், ஈழமணி நாட்டிலே மாதுமையோடு உடனுறைந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற கோணநாத சுவாமியினுடைய திருப்பாத கமலங்களையும் பணிந்து கொண்டு, என்னுடைய சைவ சமய தீக்ஷா குரு, உபநயன குரு, ஆச்சாரிய அபிஷேக குரு, வித்யா குரு அனைத்து என்னுடைய குருவினையும் நான் இந்த கணத்திலே பிரார்த்தித்து கொண்டு, என்னுடைய மாதா தாய் தந்தையினுடைய திருப்பாதத்தையும் பணிந்து கொண்டு, நான் இந்த கணத்திலே எங்களுடைய சைவாகமத்தினுடைய வாழ்வியல் விரதங்களோடு தொடர்புடைய அந்த நவராத்திரி விரதம் தொடர்பாக உங்களோடு இந்த நேரலையிலே நான் கலந்து கொள்கின்றேன். ஆகவே இந்த கபிட்டல் தொலைக்காட்சியினுடைய அன்பார்ந்த நேயர்கள் அடியார்கள் அனைவருக்கும் இந்நேரத்திலே வணக்கத்தினை கூறிக்கொண்டு, தொடர்ந்து எங்களுடைய நவராத்திரி விரதமானது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த காலத்திலே. ஆகவே அந்த நவராத்திரி விரதம் தொடர்பான சிந்தனைகளை உங்களுக்கு நான் இந்த கணத்திலே பகிரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே ஒன்பது தினங்கள் முப்பெரும் தேவிகளான துர்காதேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதியை நோக்கி மூன்று மூன்று தினங்களாக நாங்கள் வழிபாடு செய்கின்ற இந்த நவராத்திரி விரதத்திலே முதல் மூன்று தினங்களும் துர்காதேவியையும், தொடர்ந்து மூன்று தினங்களும் லக்ஷ்மி தேவியையும், இறுதி மூன்று தினங்களும் சரஸ்வதியை நோக்கியும் முறையாகவே வீரம், செல்வம், கல்வி என்கின்ற அந்த அனைத்து விதமான எங்களுடைய வாழ்வியலுக்கும் தேவையான உறுதுணையான விடயங்களை நோக்கி திருவருள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சக்தியை நோக்கி வழிபடுகின்ற இந்த நவராத்திரி விழாவிலே நாங்கள் பாடசாலை, வீடுகள், ஆலயங்கள், எங்களுடைய தொழிலகங்களிலே இந்த வழிபாடுகளை நாங்கள் செய்து கொள்ளலாம். அந்த வகையிலே இந்த நவராத்திரி விரதமானது கொலு வைத்து கொலு மண்டபத்தை அமைத்து அந்த கொலு மண்டபத்திலே படிகளை வைத்து அதிலே எங்களுடைய வாழ்வியலோடு தொடர்புபட்ட, அது மட்டுமல்லாது எங்களுடைய சுவாமியினுடைய வாகனங்கள், சுவாமியினுடைய பொம்மைகள், இவ்வாறான பொம்மைகளை நாங்கள் அந்த படிகளிலே மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது என்று ஒற்றைப்படையிலே சிறப்பாக நீங்கள் ஒன்பது படிகள் அமைத்து அந்த கொலு மண்டபத்தை அமைத்து அதிலே வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இயலாதவர்கள் நீங்கள் குறைந்தது ஒற்றைப்படையிலே மூன்று அல்லது ஐந்து ஏழு படிகளிலே அந்த கொலு மண்டபத்தை அமைத்து அந்த ஒவ்வொரு படிகளிலுமே நீங்கள் எங்களுடைய வாழ்வியல் சடங்குகளோடு தொடர்புபட்ட விடயங்கள், எங்களுடைய கிரியை வழிபாடுகள், எங்களுடைய ஆகமத்தோடு தொடர்புபட்ட இறை வழிபாடுகளுக்குரிய இறை உருவங்களினுடைய சிலைகளை எல்லாம் நீங்கள் பொம்மைகளாக வைத்து அந்த கொலு மண்டபத்திலே வைத்து நீங்கள் வழிபடலாம். அதில் மிகவும் நாங்கள் இந்த நவராத்திரி விழாவிலே கும்ப கும்பம் வைத்து, அதாவது மண் குடத்திலே நீரினை நிரப்பி அதிலே ஐந்து மாவிலைகளை வைத்து அங்கு தேங்காயினை அந்த அதனுடைய உச்சியிலே வைத்து நாங்கள் கும்பம் நிறை குடம் வைத்து அங்கு அந்த நிறை குடத்திலே சக்தியை ஆவாகனம் செய்து வழிபடுகின்ற நடைமுறை எங்களுடைய வாழ்வியலிலே காணப்படுகின்றது. அது ஆலயங்களிலும் அந்த நவராத்திரி கும்பம் வைப்பார்கள். பாடசாலைகளும் முதல் நாளிலே அந்த கும்பத்தினை வைத்து பூஜை வழிபாடுகள் எல்லாம் தொடங்கிவிடும். நாங்கள் வீடுகளிலும் அதே போல நாங்கள் கும்பத்தினை வைத்துக் கொள்ளலாம். அந்த கும்பத்தினை சுற்றி மண்ணினை பரப்பி அதிலே நவதானியத்தை முளைக்க வைப்போம். அந்த நவதானியம் எவ்வாறு செழித்து வளருகின்றதோ அதை வைத்து எங்களுடைய வாழ்வியலையும் நாங்கள் கணித்துக் கொள்வோம். இது போலவே எங்களுடைய குடும்ப வளமும் கூட நிறைந்திருக்கும் என்று எண்ணுவது எங்களுடைய பழமையாக எங்களுடைய மக்களிடையே காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்த கும்பம் வைத்து விட்டோம். இவ்வாறு இந்த வழிபாடுகளை ஆற்ற வேண்டும், இவ்வாறு நாங்கள் என்னென்ன விடயங்களை கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோமானால், நாங்கள் இந்த நவராத்திரி ஒன்பது தினங்களுக்குமாக முதலாவது இந்த கொலு மண்டபத்தை நாங்கள் அந்த அமாவாசை தினத்திலே நாங்கள் ஆரம்பித்து விட வேண்டும். நாங்கள் அமாவாசை தினமன்றே நீங்கள் ஆயத்தங்களை எல்லாம் செய்து வைத்தீர்களானால் நீங்கள் அடுத்த தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த நவராத்திரி உற்சவத்தினுடைய முதல் நாள் சகல விதமான கிரிய வழிபாடுகளையும் இலகுவலாக நாங்கள் செய்து நாங்கள் முறைப்படி அந்த விஷயத்துக்கு நாங்கள் செய்து சென்றுவிட முடியும். ஆகவே எல்லாவற்றையும் நாங்கள் முதல் நாளே நாங்கள் ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும், தேவையான பொருட்களை எல்லாம். இதை அனைத்து அடியார்களும் கவ இனி வருகின்ற காலங்களிலாவது கடைபிடித்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த நவராத்திரியினுடைய வழிபாட்டினுடைய முதல் நாளிலே நீங்கள் நிறைகுடங்களை வைத்து நிறை கும்பத்தை வைத்து அதிலே இறை சக்தியை ஆவாகனம் செய்து முதல் மூன்று தினங்களும் நாங்கள் துர்க்கை, தொடர்ந்து மூன்று தினங்களும் லக்ஷ்மி, தொடர்ந்து அடுத்து மூன்று தினங்களும் சரஸ்வதியை நோக்கி நாங்கள் விரதம் இருந்து கொள்ளுகின்றோம். அதனோடு நீங்கள் பாடசாலைகளை பார்த்தீர்களானால் அந்த கும்பத்தின் பின்னால் பார்த்தீர்களானால் சுவாமியினுடைய படங்களை எல்லாம் வைத்து கும்பிடுவார்கள். ஆகவே எங்களுடைய அந்த முப்பெரும் தேவிகளுடைய திருவுருவ படங்களையும் நீங்கள் அந்த கும்பத்தோடு இணைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடுகளின் போது நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பார்த்தீர்களானால் இந்த நவராத்திரி காலங்களிலே அதிகாலையிலே நாங்கள் எழும்பி நாங்கள் எங்களுடைய கடமைகளை எல்லாம் செய்து ஸ்நானம் செய்து நாங்கள் எங்களுடைய அனுஷ்டானங்களை இதிலே நாங்கள் சைவ சமயிகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பெற இருக்கின்ற அடியார்கள் சைவ சமயத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அனைத்து அடியார்களும் இந்த வாழ்வு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது, இறைவன் படைத்திருக்கின்றான். ஆகவே எங்களுடைய அனுஷ்டானங்களை நாங்கள் செய்வதற்காக அனைத்து அடியார்களும் பாடசாலை, ஆலயங்கள், நீங்கள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற போது எங்களுடைய சைவ சமய தீட்சையை அனைத்து அடியார்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த கணத்திலே நான் உங்களுக்கு கூறிக்கொள்ளுகின்றேன். ஆகவே பெறாத அடியார்களும் நீங்கள் முயலுங்கள். சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற போது அந்த சைவ சமய தீட்சையை நீங்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். அப்போதுதான் நாங்கள் இறைவனை இலகுவாக நாங்கள் சென்றடையலாம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
தொடர்ந்து நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள் நிகழ்ச்சியோடு வணக்கம் தரிசனம் வாயிலாக இணைந்திருக்கிறோம். நவராத்திரியினுடைய சிந்தனைகள் பற்றியெல்லாம் பார்த்திருந்தோம். நாங்கள் இதற்கு முந்தையதாக இந்த விரதம் இதைத்தான் கதைத்து கொண்டிருந்தோம் இல்லையா?
ம்.
விரதத்தினுடைய உணவு கட்டுப்பாடுகள், விரதம் என்றால் என்ன என்று இப்போ ஓரளவுக்கு பார்த்தாச்சு.
அறுசுவை உணவுடன் சைவ உணவு உண்பது.
இன்றைக்கு விரதம் என்பது அப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறது.
ம்.
சாப்பிட்டால் ஒரு நேரமாச்சும் அந்த சாப்பிட்றதுல ஒரு நேர சாப்பாட்டுல அவ்வளவும் இருக்கும், அவ்வளவு பட்சணங்களும் இருந்து விரதத்தை முடித்துக் கொள்வது. உண்மையிலே விரதத்திலே நாங்கள் ஏன் அந்த உணவினுடைய அளவை குறைக்கிறோம், ஏன் உணவை விடுக்கிறோம் என்றால் அதுக்கு காரணமே அந்த மனதினுடைய கட்டுப்பாடு தான். இதை விட கடைசியிலே கொண்டு போய் வைத்தார்கள், இறைவனை மெய்யன்போடு வழிபடல் வேண்டும்.
ம்.
என்ன செய்தாலும் விரதம் பிடிக்காவிட்டாலும் ஒரு கணமாவது இறைவனை ஒரு ஒரு கணமாவது மனதார நினைத்து விட்டால் அது விரதம், அதே போதும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் விரதம் என்று சொல்லிவிட்டு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்வோம். விரதத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் நாங்கள் செய்கின்றோம்.
ம்.
முதலிலே விரதம் பிடிப்பவர், விரதத்தை அனுஷ்டிப்பவர் விரதம் என்றே சொல்லக்கூடாது. இரண்டாவது, உணவு கட்டுப்பாட்டோடு இறைவனை தியானிப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும்.
ம்.
அதிகம் பேர் எப்பொழுது விரதம் முடியும்?
சதீபன், இந்த விரத நேரங்களில் சோர்வாக இருக்கிறது, கொஞ்சம் தூங்கலாம், காலையில் கொஞ்சம் நேரம் பிந்தி எழும்பலாம், இந்த மாதிரியும் நினைப்பதும் இருக்கிறது இல்லையா?
அடிப்படை பழக்க வழக்கத்திலேயே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிற்பாடு எழும்புவது தவறு, பகலிலே தூங்குவது தவறு.
ம். தவறு.
விரத காலத்திலே முற்றாக பகலில் தூங்கவே கூடாது. இது விரதங்களிற்குரிய விதிமுறைகளிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். விரத காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இறைவனை சிந்திப்பதை தவிர வேறு கடமைகள் வேலை என்பதை தவிர்த்து மற்றைய நேரங்கள் எல்லாம் இறைவனுடைய நினைப்பிலே இருக்க வேண்டும்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
ஒரு வகையில் நாங்கள் ஏன் வாழ்வியலிலே சைவத்திலே ஒரு சா வகுப்பறை எடுத்தால் சுவாமி படம் இருக்கும், அலுவலகத்தை எடுத்தால் சுவாமி படம் இருக்கும், எங்கும் சுவாமி படம் இருக்கும்.
ம்.
இப்போ எல்லா இடமும் சுவாமியை வந்து வழிபடுகிறோம், சப்பாத்துக்காரர் இருப்போம், இதெல்லாம் நினைத்து பார்க்க போனால் இறைவனுடைய நினைப்பை ஊட்டுவதற்குத்தான் இப்படி.
அப்ப விரத காலத்தில் மட்டுமல்ல, எப்பொழுதுமே இறைவனுடைய நினைப்பு எங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் இதையெல்லாம் செய்கிறோம்.
ம்.
விரதத்திலே உணவினுடைய கட்டுப்பாடு என்பது மிகவும் முக்கியமானது ஒன்று.
நிச்சயமாக. பொதுவாக விஞ்ஞான ரீதியாக கூட இதில் பல்வேறுபட்ட விளக்கங்கள் இருக்கின்றது. நாங்கள் வருடந்தோறும் எங்களுக்கு பிடித்த அத்தனை உணவுகளையுமே உண்டு கொண்டிருப்போம். உடலுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதையெல்லாம் பற்றி நாங்கள் சிந்திக்க மாட்டோம், எடுத்துக்கொண்டே இருப்போம், சாப்பிட்டு கொண்டே இருப்போம். ஆனால் இந்த விரத காலங்களில் எங்களுடைய உடலை நாங்கள் கொஞ்சம் வருத்தி நாங்கள் உணவை ஒருத்து இதுதான் உண்ண வேண்டும், இந்த அளவுதான் உண்ண வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய உடல் உறுப்புகள் கூட அந்த இடத்தில் எது தேவையோ அவற்றை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் சுத்தமாகி உடலுக்கு நாங்கள் ஒரு ஓய்வையும் அந்த இடத்தில் கொடுக்கின்றோம். இது விஞ்ஞான ரீதியாக பொதுவாகவே சமயங்களுக்கும் விஞ்ஞானங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆனால் அதை ஆன்மீக ரீதியாக சொல்லி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அப்படி சொன்னால் நிச்சயமாக எல்லோருமே கேட்டுக்கொள்வார்கள் என்பதற்காக எங்களுடைய முன்னோர்கள் அவர்கள் சிந்தித்து அப்படியான விடயங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
ம்
ஆக நீங்கள் குறிப்பிட்டது போல விரத காலங்களில் நாங்கள் எவற்றையும் உண்ணலாம், சைவமாக இருந்தால் போதும் அவற்றையும் உண்ணலாம் என்பதை தாண்டி இப்படித்தான் உண்ண வேண்டும், நான் எங்கள் என்னுடைய உடலை ஒருக்க வேண்டும், உணவை ஒருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய உடலை கட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் மனத்தை ஒரு ஒரு நிலைப்படுத்தி இருப்பதுதான் உண்மையான விரதமாக இருக்க முடியும். ஆக இதை பற்றி இன்னும் பல விடயங்கள் நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது, பேசலாம். அதற்கு முதலில் நாங்கள் அடுத்த பகுதிக்குள்ளும் சென்று வர வேண்டும்.
ஆம், தொடர்ந்து மெய்ஞானத்தோடு விஞ்ஞானம் இணைந்திருக்கிறது என்றதோடு சைவ மரபுகள் என்ற சிந்தனை துளியோடு இணைந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கலாம். ஆலயங்களில் வழிபாடுகள் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இறைவனுடைய திரு விக்கிரகங்களுக்கு நடைபெறுகின்ற ஆராட்டினை அபிஷேகம் என்று சொல்லுவார்கள். கடவுளிற்கு மூலமூர்த்திக்கு செய்கின்ற இவ் அபிஷேகங்கள் சிவாச்சாரியார் தன்னை தாயாக கருதி இறைவனை குழந்தையாக கருதி செய்து கொள்கிறார்கள். அபிஷேகம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு அபிஷேகமும் ஒவ்வொரு ஆலயத்தில் ஒவ்வொரு இறைவனுடைய சிறப்பினை சொல்வதாக இருக்கின்றது. ஈழத்தில் அபிஷேக கந்தன் என்று மாவிட்டபுரம் கந்தசுவாமியாரை அழைப்பார்கள். ஒவ்வொரு ஆலயத்திலும் அதிவிசேட திரவியங்களெல்லாம் கொண்டு இந்த அபிஷேகத்தை செய்வார்கள். நல்லெண்ணெய், மஞ்சள் மா, அரிசிமா, அபிஷேக திரவியம், பால், தயிர், நெய், பஞ்சாமிர்தம், பழங்கள், இளநீர் என அபிஷேகத்திற்குரிய பொருட்கள் நீண்டு கொண்டே செல்கிறது. மற்றும் சங்காபிஷேகம், இவ்வாறான விசேட அபிஷேகங்கள் கூட இறைவனுக்கு நைமித்திய கிரியைகளாக ஆற்றப்படுகிறது. இவ் அபிஷேகத்தின் மூலம் இறைவன் திருவுருவத்திலே இருக்கின்ற சக்திகள் நீரினாலே இன்னும் புத்துயிர் பெற்று அவை கோமுகையினூடாக ஆலயத்தினுடைய திருமஞ்சனம் மற்றும் ஆலயத்தை சார்ந்த கங்கை கங்கைகளிலே கலந்து மிகுந்த சக்தியை தருவதாக அமைந்திருக்கிறது.
அபிஷேகம் சிருஷ்டியினுடைய பொருளை குறிப்பதாகவும் காணப்படுகின்றது.
வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியுடன் இணைந்து கொண்டிருக்கின்றோம். கல்வியா செல்வமா வீரமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா? நிச்சயமாக எல்லாமே இணைந்ததுதான் வாழ்க்கை. ஒன்றை விட்டு ஒன்று பொருள்படாது, ஒன்று விட்டு ஒன்று இருக்காது என்பதை அந்த வாழ்க்கை தத்துவத்தை இந்த விரதம் எடுத்து அம்புகின்ற ஒரு விரதமாக அமைந்து கொண்டிருக்கின்றது.
ம்
சிறப்பான விரத காலமாக அமைந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவற்றையெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி நினைக்கின்றோமோ, எவற்றையெல்லாம் நாங்கள் சிறியதாக நினைத்து தவிர்க்கின்றோமோ, அவை கூட ஒரு கட்டத்தில் எங்களுக்கு உதவுவனவாக இருக்குமாக. எல்லாவற்றையும் நாங்கள் மதிக்க பழக வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக பேசலாம். இந்த விரத காலங்கள் உணவு வகை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நவராத்திரி விரதத்தினுடைய இரண்டாம் நாளில் நாங்கள் துர்காதேவியை நினைத்து இந்த பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். சரி, இந்த விரதத்தில் வேறு என்ன மாதிரியான விடயங்கள் எல்லாம் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கிற விடயங்கள் உள்ளன இல்லையா சதி?
உண்மைதான். நாங்கள் சில இடங்களிலே விடுகிற தவறுகள், விரதம் என்று ஆரம்பிக்கிறதோ அன்றுதான் நாங்கள் விரதத்தை பிடிப்போம்.
ம் ம்
உண்மையிலே விரதம் என்று ஆரம்பிக்கிறதோ அதற்கு முதல் நாளே விரதத்தை அனுஷ்டிக்க ஆரம்பித்தல் வேண்டும்.
ம்
இப்போ ஒரு மகோற்சவமாக இருந்தால் அதனுடைய கொடியேற்றத்திற்கு முதல்லே பூர்வாங்க கிரியைகள் என்று சொல்லி கிராம சாந்தி, வாசாந்தி, இவ்வளவு இந்த பிரவேச பலி, அட்டபலி என்பன நடக்கிறது.
பைரவர் உற்சவம்.
இதை போல நாங்கள் விரதத்திற்கு முதல் நாளே எங்களை விரதத்திற்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அன்றே வந்து நாங்கள் சைவ அனுஷ்டானங்கள் புரிந்து அசைவத்தை விடுத்து, அசைவம் புசிப்பவர்கள் அசைவத்தை விடுத்து ஒரு பொழுது உணவு உண்டு மறுநாள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்பது நியதி.
ம்
எந்த விரதமாக இருந்தாலும் அதனுடைய முதல் நாளிலேயே, விரதத்தினுடைய முதல் நாளிலே விரதத்தை அனுஷ்டிக்க ஆரம்பித்தல் வேண்டும். அது சால சிறந்தது. நம்மவர்கள் இற்றை வரைக்கும் அது அது சார்ந்து ஒரு கருத்தியல் தெளிவு இல்லையோ அல்லது அதை அனுஷ்டிப்பதில்லையோ, ஆனால் அனுஷ்டிப்பது குறைவாக இருக்கிறது. அந்த முதல் நாளிலே விரதத்தை ஆரம்பிப்பது என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. இப்போ திருவிழா என்று சொன்னால் கொடியேற்றத்தன்று கொடியேற்றத்தோடு ஆரம்பம்.
ம்
இல்லைன்னா கொடியேற்றத்திற்கு முதல் நடக்கக்கூடிய பூர்வாங்கம் முன்னைய கிரியைகளிலே வந்து அந்த விழாவினுடைய ஆரம்ப கட்ட நிகழ்வுகள், அதிலேயே தான் நாங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கணும். அதுபோல நவராத்திரி என்றால் புரட்டாதி மாதத்து அமாவாசை, அப்ப அமாவாசை அன்றே எங்களுக்கு விரதம் துவங்குகிறது. விரதத்துக்கு ஆயுத்தம் எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொள்ளல், இதுவும் வந்து நாங்கள் விரதத்திலே கவனிக்க வேண்டிய ஒன்று.
ம் கண்டிப்பா. பொதுவாக வீட்டை ஒரு விரத காலம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் நவராத்திரி விரதமோ தைப்பொங்கலோ இல்லை என்று சொன்னால் என்ன பண்டிகைகளாக இருந்தாலும் கூட எப்படி நாங்கள் வீட்டையெல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி சில கொண்டாட்டங்கள் பண்டிகைகளுக்கு வெள்ளை பெயிண்ட் எல்லாம் அடித்து நாங்கள் எங்களுடைய வீட்டை ஆயத்தப்படுத்துகின்றோமோ அதே போல உடல் சார்ந்து மனம் சார்ந்தும் எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருப்பது தான் உண்மையான விரதமாக இருக்க முடியும்.
ம்
அதைத்தான் இறைவன் ஏற்றுக்கொள்வார். நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல முதல் நாளிலேயே நாங்கள் இவற்றையெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிக்க வேண்டும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. விரதங்கள் என்று சொன்னாலே எங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் விலக்கி நேர்மறையான சிந்தனைகளுடன் எங்களுடைய மனங்களை சுத்தப்படுத்தி இருப்பதுதான் இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையான விரதமாக இருக்க முடியும். ஆக நாங்கள் எங்களிடம் என்னெல்லாம் தீய பழக்கங்கள் இருக்கின்றன, என்ன என்னிடம் இருப்பவற்றில் எவையெல்லாம் தீய பழக்கங்கள் என்று சொல்லி நினைக்கின்றோமோ அவற்றையெல்லாம் நாங்கள் விட்டு விட்டு இந்த விரதங்களுக்குள் காலடி எடுத்து வைக்க வேண்டும். அதிலும் ஒரு விடயம் இருக்கின்றது. சதைவன் உணவில் குறிப்பிட்டது போல எப்பொழுது விரதம் முடியும் அப்பொழுது நான் அசைவ உணவை உண்ணலாம் என்பது போலத்தான் சிலர் சில பழக்கங்களை விரத காலங்களில் மட்டும் விட்டு விடுவார்கள். அது முடிந்ததும் மீண்டும் தொடங்கி விடுவார்கள்.
ம்
அப்படி அல்லாமல் நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். இந்த விரத காலத்தில் ஒரு தீய பழக்கத்தை விடுகின்றேனா, அதை நான் தொடரக்கூடாது என்கின்ற முடிவெடுப்பது. இப்படியாக எங்களை நாங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக மாற்றிக்கொள்வது தான் உண்மையான விரதமாக இருக்க முடியும். பல விடயங்கள் தொடர்ந்தும் பேசலாம். அதற்கு முதலில் நிகழ்ச்சியினுடைய அடுத்த பகுதிக்குள் சென்று வரலாம். அடுத்த பகுதி ஆலயங்களினுடைய சிறப்பை கூறக்கூடிய பகுதி, இணைந்திருக்கலாம்.
வரலாற்று பழமை வாய்ந்த ஆலயமாக ஒட்டி சுட்டான் தான் தோன்றீஸ்வரர் விளங்குகிறார். ஈஸ்வர பாமாலை எனும் நூல் அவ்வரலாற்றுகளை பறைசாற்றுகிற ஆதாரமாக விளங்குகிறது. யாழ்ப்பாண குடாநாட்டின் இடைக்காடு எனும் ஊரைச் சேர்ந்த வீரபத்ரர் என்ற சைவ வேளாளர் தம் பிள்ளைகள் இருவருடன் வன்னிக்குச் சென்று குடியேறினார். ஒட்டி சுட்டானில் அவர்கள் வாழ்ந்த இடம் இன்றும் இடைக்காடு என்றே அழைக்கப்படுகிறது. அவர் அவ்விடத்திற்காடு வெட்டி குரக்கன் பயிரிட்டார். குரக்கன் கதிர்களை கொய்த பின்பு ஒட்டுக்களுக்கு தீயிட்டு எரித்தார். அப்பொழுது கொன்றை மரம் ஒன்றின் கீழ் அவை எரியாது இருந்தன. ஆகவே அங்கு எரியாமல் இருந்த பகுதியை மண்வெட்டியால் வெட்டிய பொழுது மண்வெட்டியில் இரத்தம் கசிவதைக் கண்டு பயந்து போகிறார். வெட்டுவதை நிறுத்திவிட்டு அவ்விடத்தை ஆண்ட வன்னியனிடம் சென்று உரைக்கிறார். அந்த இடத்தை நன்றாக ஆராய்ந்து பார்க்கிற பொழுது சிவபெருமானின் திருவருளால் அக்கொன்றை மரத்தின் கீழ் சிவலிங்கம் ஒன்று அவர் கண்ணுக்குத் தென்பட்டது. அதுவே அன்று தொட்டு இன்று வரை அக்கோயிலின் கருவறையினுடைய சிவலிங்கமாக விளங்குகிறது. ஆலய தரிசனம் என்பது ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒன்று. நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள் வணக்கம் தரிசனம் நிகழ்வோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் நவராத்திரியினுடைய ஒரு அற்புதமான சிந்தனைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக, அதாவது மாலை வேளையில் எப்படியாக அம்பாளை பாவிக்க வேண்டும், எப்படியான நைவேத்தியங்கள் நாங்கள் இன்றைய நாளில் பயன்படுத்தலாம் என்று சொல்லி எல்லோருமே சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது நாள் நாங்கள் இந்த குழந்தைகளை வைத்து பூசை செய்வது என்று சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம்.
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மூன்று வயது குழந்தைகளை நாங்கள் அம்பாளாக பாவித்து அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களை மரியாதை செய்து அவர்களை கௌரவித்து இந்த பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். அதே போல முல்லை, துளசி, மஞ்சள் நிற கொன்றை போன்ற மலர்களை வைத்தும் நாங்கள் அம்பாளை பூஜிப்பது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும்.
இன்றைய தினம் அதை போல அம்பாள் ராஜராஜேஸ்வரி மூர்த்தத்திலே எழுந்தருளியிருப்பார். உண்மையிலே ராஜராஜேஸ்வரி ஆலயங்களும் யாழ்ப்பாணத்திலே வந்து அதிகமாக இருக்கிறது இப்பொழுது.
ம்
அதை விட அம்பாளுக்கு உரித்தமான புராதன ராகமாக கல்யாணி ராகம் இருக்கிறது. கல்யாணி ராகத்தை தெரியாத வித்வான்கள் இருக்க மாட்டார்கள். மிகவும் பழமையான ராகம் கல்யாணி ராகம். அதை விட அம்பாளுக்குரிய புளியோதரை, எள் சாதம், பாயாசன்னம் இவ்வாறான நைவேத்தியங்கள் நிவேதித்தல் இரண்டாவது நாளிலே நிவேதனத்திற்குரிய பொருளாகவும் இருக்கிறது.
பொதுவாக இன்றைய நாள் வீரத்துக்கான ஒரு நாளாக அமைந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே வீரம் எங்களுக்குள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நாங்கள் நோயற்றவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் இந்த பூஜைகளை எல்லாம் நாங்கள் இப்படியாக மேற்கொள்கின்ற பொழுது எங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், எங்களுடைய நோய்கள் நீங்கும் என்பதும் ஒரு ஐதீகமாக அமைந்து கொண்டிருக்கின்றதாக. ஒவ்வொரு பூஜைகளை செய்கின்ற பொழுதும் அந்த ஐதீகம் நம்பிக்கைகளை நாங்கள் மனங்களில் கொண்டு நம்பிக்கையுடன் செய்கின்ற பொழுது அதுதான் முக்கியம் இல்லையா?
உண்மைதான்.
நம்பிக்கை என்பதுதான் அந்த இடத்தில் முக்கியம். நம்பிக்கையோடு செய்கின்ற பொழுது எல்லாமே கைகூடி வரும் இல்லையா?
நம்பிக்கை இல்லாவிட்டால் செய்வதில் எந்த பலன் கூட இல்லை.
ம்
ஆதலால் ஒரு கல்வி, அந்த கல்வியின் பால் அறத்தால் ஈட்டிய செல்வம், அந்த செல்வத்தை பாதுகாக்க வீரம், இந்த மூன்று இணைந்தால்தான் மனிதனுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த நிகழ்வினுடைய இன்னொரு அடுத்த பகுதியாக ஆன்மீகமும் ஆகமும் பகுதியோடு இணைந்து மீண்டும்
வணக்கம் தரிசனம் நிகழ்ச்சியுடன் இணைந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறுபட்ட விடயங்கள் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். பல்வேறுபட்ட பகுதிகளையும் உங்களுக்காக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். நவராத்திரி விரதத்தினுடைய இரண்டாவது நாளிலே நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த விரத காலம், உணவு வகைகள் இவையெல்லாவற்றையும் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். பொதுவாக இந்த விரத காலங்களில் இன்னும் ஒரு விடயத்தை, நவராத்திரி என்பது எடுத்துரைப்பதும் அதைத்தான். நாங்கள் நைவேத்தியங்கள் படைத்து விட்டு அதை அயலவர்களுடன் பரிமாறிக்கொள்ளுகின்றோம், இல்லாதவர்களுடன் பரிமாறிக்கொள்கின்றோம்.
ம்
அந்த அடுத்த அயலவர்களுக்கு கொடுப்பதில் ஒரு சந்தோஷம் இருக்கின்றது. ஒரு தட்டிலே நாங்கள் அம்பாளுக்கு படைத்த நைவேத்தியங்களை அப்படியே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு கொடுப்பது, அயலவர்களை அழைத்து நாங்கள் கொலு வைத்து பூசை செய்து அவர்களுடன் பரிசு பொருட்களை பரிமாறிக்கொள்வது, இப்படியான அழகான விடயங்கள், அழகான தருணங்கள் நிறையவே இந்த நவராத்திரி விரத காலத்தில் அமைந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக விரதம் என்று சொன்னாலே நாங்கள் ஒருப்பதை அடுத்தவர்களுடன் பகிர்ந்து கொள்வது உண்மையான ஒரு விரதமாக இருக்க முடியும். நாங்கள் ஒருவேளை உணவை ஒருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த உணவுக்கான காசு மிஞ்சுகிறது என்று சொல்லி எடுத்து வைக்காமல் அந்த அந்த நேரம் நாங்கள் ஒருக்கின்ற உணவை இல்லாத ஒருவருக்கு கொடுக்கின்ற பொழுது அதனுடைய பரிபூரணமான அந்த முழுமையான ஒரு நிறைவு, விரதத்தினுடைய பரிபூரணமான பலன் எங்களுக்கு கிடைக்கும் இல்லையா சதீபன்?
தானம் இல்லாது எதுவுமே சிறக்கப் போவதில்லை.
ம்
நவராத்திரி விரத காலத்திலே கூட தானம் செய்வது, அது விரத காலம் என்று மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் தானம் என்பது ஒரு மனிதனுடைய புண்ணியத்தை, சிவ புண்ணியத்தை ஈட்ட வல்லது.
எல்லா காலங்களும். ம்
ஆதலால் எல்லாருமே தானம் செய்யலாம், எல்லோருமே தானம் செய்ய வேண்டும்.
முடிந்த அளவுக்கு அது பெரிய தானமாக கொடுக்க வேண்டும் என்றில்லை, எதை எங்களால் முடிகிறதோ அதை தானமாக கொடுக்க வேண்டும். அதே போல நவராத்திரியிலே இந்த குழந்தைகளை பூஜிக்கிற பொழுது அவர்களுக்கான பட்டாடையாக இருக்கட்டும், ஆடையாக இருக்கட்டும், கல்வி உபகரண பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தானமாக கொடுத்து தான் இந்த நவராத்திரி விரத காலங்களில் நாங்கள் அனைத்தையுமே செய்கிறோம். ஒரு வகையில் வாழ்வியலோடு பிரிக்க முடியாத ஒன்றாகத்தான் எங்களுடைய இந்த விரதமே அமைந்திருக்கிறது.
நிச்சயமாக தானங்களிலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லி சொல்வார்கள். நாங்கள் அன்னதானம் என்பது நாங்கள் விதம் விதமாக கொடுப்பதல்ல, எங்களிடம் என்ன உணவு இருக்கின்றதோ அதை கொடுப்பது தான். அது எளிமையான உணவாக இருந்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் சரி, இல்லாதவர்களுக்கு, பசி என்று இருப்பவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய அவர்களுடைய ஆசீரும் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்கின்றது. அவர்களுடைய வயிறு மனம் நிறைகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கும் அவர்களினுடைய அந்த எங்களுக்கும் புண்ணியம் என்பதும் வந்து சேர்கின்றது என்பதையும் நாங்கள் மனங்களில் இருத்தி இந்த விரத காலத்தை சிறப்பாக சிறப்பான முறையில் அனுஷ்டிப்போம் என்பதையும் குறிப்பிட்டுக் கொண்டு இன்றைய இந்த நிகழ்ச்சியையும் நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றோம்.
ம் நலம் தருவாள் என்றும் நவசக்தியாக விளங்குவாள் என்று சொல்லி இன்றைய வணக்கம் தரிசன நிகழ்வை இத்தோடு நாங்கள் நிறைவு கொண்டு வருகிறோம். என்றும் உங்கள் அன்பின் வாமதேவ சிவசதீவன்.
நான் என்று அன்புடன் ஷௌமியா ஸ்ரீஸ்கந்தராஜா. வணக்கம்.